ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்கள் கவர் கதை இந்த கதையுடைய ஹெட்டிங் கம்ப்ளைண்ட். ஒரு எறும்பு என்ன பண்ணிச்சான், மரத்துலேருந்து கீழே இறங்கிச்சான். சொந்தக்கார வீட்டை போய் பார்த்துட்டு வரலான்னு இறங்கி மெதுவாக ரோட்டில் போச்சான். இந்த ரோடு ஃபுல்லாக இந்த பாதியிலேருந்து அந்த பாதி இருக்கும் பள்ளமேடாக இருந்துச்சான். இந்த எறும்பு இறங்கி ஏறி இறங்கி ஏறி போகிறதுக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சான். அது மாதிரி ஒரு ஹோட்டலில் போய் பிரியாணி சாப்பிட்டு இன்னொன்று ஹோட்டலுக்கு போயிருக்கு. அங்கே பக்கத்தில் போலீஸ் இருந்திருக்காரு. அவர் தொடைய போய் கடிச்சிருக்கு. ஏன் எறும்பை என்னைய போய் கடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டான். இல்லை சார், ரோடு ஃபுல்லாக பள்ளமாகவே இருக்குது. நான் இங்கேருந்து வர்றதுக்கே ஏறி இறங்கி ஏறி இறங்குறதுக்கு வரவே 3 நாள் ஆயிடுச்சு. எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போகவே 4 நாள் ஆகிட போலே. ஏன் இப்படி இருக்குது? இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போடுங்க. இப்படி யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை வேணும் அப்படின்னு கேட்டுதான். உடனே இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி அவர் வந்து சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொன்னோன்னே அது போச்சான். அது மட்டும் ஒரு வேகமாக பைக்கில் போய் அந்த சந்தில் போய் பார்த்தாராம். ஃபஸ்ட்டு ஒரு பள்ளம் வந்துச்சான். எல்லார்கிட்டையும் கேட்டாராம் அந்த பள்ளம் இருக்கிறதுனா யார் இதை போட்டது, யார் இதை போட்டது? ஒரு ஓனர், வீட்டு ஓனர் வந்து சொன்னாராம், நான் தான் சார் போட்டேன், கரண்ட்டு வந்து வரவே மாட்டேங்குது, அந்நேரம் கரண்ட்டு வந்து சரியாக பண்ணணும்னு ஓட்டை போட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓட்டை போட்டல மூட தெரியாதா அவனுக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவன் மேலே ஒரு கேஸை போட்டார். மறுபடியும் போனாராம். மறுபடியும் ஒரு பள்ளம் வந்துச்சான். இது யார் போட்டது, இது யார் போட்டதுன்னு எல்லார்கிட்டையும் கேட்டாராம். இவர் சொல்லியிருக்காரு, நான் தான் சார் போட்டேன், ஒரு வாரமாக தண்ணியே வரல பேப்புலேருந்து, அதனால் பைப்பு மாற்றலான்னு ஓட்டை போட்டேன்னு சொன்னாங்க. இவர் ஓட்டை போட்டலை மூட தெரியாதான்னு சொல்லிட்டு இவர் மேலேயும் ஒரு கேஸ் போட்டாராம். அது போல் லைனாக ஒரு ஒரு பள்ளத்துக்கும் கேஸ் போட்டுக்கிட்டே போகும்போது ஒருத்தர் கேட்டாராம், யார் இந்த கேஸை சொன்னது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்படின்னு கேட்டாராம். எறும்பியா அப்படின்னு சொன்னோன்னே, எறும்பா? ஆமாயா எறும்பு தான். அவங்க சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுன்னு ஏறி இறங்கி ஏறி இறங்கி 3 நாள் ஆயிடுச்சான் ஒரு பள்ளத்தை தாண்டி, அண்ணா தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே மறுநாள்லேருந்து அந்த ரோடு க்ளீனாக மேடும் பள்ளமும் இல்லாமல் அப்படியே இருந்துச்சான். இந்த பள்ளம் போட்டாங்களே முன்னால், அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு கண்டிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த எறும்பு சந்தோஷமாக தினமும் போயிட்டே இருந்துச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த பள்ளமேடு பள்ளமேடுனே இருக்கே ரோடு ஃபுல்லாக. இப்போது மனுஷங்களுக்கு இருக்கிற அறிவு ரொம்ப கம்மி தான். ஆனால் ஒரு எறும்பு இருக்கிற அறிவு கூட மனுஷங்களுக்கு இல்லையே. ரொம்ப தோண்டி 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 ப்ளைனாக இருக்கும். ஆனால் இப்போது தோண்டி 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 யார் அதை தோன்றது? எதுக்கு தோன்றாங்க? யாரெல்லாம் அதை தோன்றாலோ அவங்க அந்த இடத்த அவங்க தான் அதை மேடு பள்ளமாக இல்லாமல் சரி செய்யணும், மூடி வைக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துக்கு அப்படியே தொட்டுங்க. பாய் பாய்.